Ramu, இந்த வீட்லயும் மேல சத்தம் கேட்கும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். அந்த பாம்பாட்டி பொண்ணையும் வேணான்னு சொல்லிட்டேன்.
சித்தப்பா, ரம்பா சீதா மாதிரி தான் இருக்கா. ஆனா நான் தேடுற லட்சிய மனைவியாவ இல்ல.
ராமு, நீ தேடுற லட்சிய மனைவி நம்ம ஆஷாவா இருக்கப்படாதா?
சித்தப்பா, ஆஷா சம்பந்தமா அன்னைக்கே சொல்லிட்டேன்.
சரிப்பா சரி.
சார், காஷ்மீர்ல எஸ்டேட் உரிமையாளர்கள் மகாநாடு நடக்க போகுதான். உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. என்ன பதில் எழுதுறது சார்?
மகாநாட்டுல நானும் கலந்துக்கிறதாக இது.
Okay sir.
உடனே பயணத்துக்கு ஏற்பாடு செய்.
ஓகே.
சார், அது உங்க காரா?
ஆமா, ஏன் ஒரு பொண்ணு ஓட்டிட்டு போகுது?
அது எங்க எஜமானியம்மா தான். பாவம் பைத்தியம்.
பைத்தியமா? என்னையா மெதுவா சொல்லிட்டு இருக்க? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஏன் வண்டியில?
வாங்க சார் வாங்க. அட போய் சீக்கிரம்.
ஏப்பா பைத்தியத்தை வீட்டுல பூட்டி வைக்கிறது இல்லையா? சீக்கிரமா பாப்பா, ஆபத்து வந்துட போகுது. என்னப்பா அப்படி சீக்கிரம் ஓட்டப்பா, போய் பிடிப்பா.
நிறுத்தியா? வாங்க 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 சார். ராணியம்மா ஓடாதீங்க, நில்லுங்க. ராணியம்மா, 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 இல்லைங்க ராணியம்மா போகாதீங்க, இல்லைங்க ராணியம்மா ஓடாதீங்க, ஓடாதீங்க, நில்லுங்க ராணியம்மா.
எவ்வளவு ஆழம்! தவழ போறேன், சாக போறேன், சொர்க்கத்துக்கு போக போறேன். Tata, bye bye, cheerio. 1 2 யோ புடியா யோ புடியா, ஏன் என்ன பிடிச்ச? சுத்த இது.
நல்ல நேரத்துல வந்து ஒரு உயிரை காப்பாத்துனீங்க சார்.
ரொம்ப thanks sir.
ரொம்ப thanks sir.
வாங்கம்மா, வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போலாம்.
வாங்கம்மா,
வா வா,
வாங்க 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 வாங்கம்மா.
வாங்க வாங்க.
வீட்டுக்கு போலாம் வாங்க. ஹாய் மிஸ்டர் கருப்பு கண்ணாடி, டாடா, பை பை, சீரியோ.
சீதாவோட பிறந்த மூணாவது பொண்ணு இவ்வளவு தான் இருக்குமோ?
காரின் சொந்தக்காரர் அவர்களுக்கு வணக்கம். நான் பைத்தியக்காரி அல்ல. பாவிகளிடம் சிக்கி தவிக்கும் ஒரு பேதை. என்னை மணக்க வேண்டும், என் வாழ்வை கெடுக்க வேண்டும் என்று துடிக்கிறான் ஒரு முரடன். நானோ பண்போடு கூடிய ஒருவரோடு அன்போடு வாழ விரும்புகிறேன். ஆகவேதான் இப்படி பைத்தியம் போல் நடிக்கிறேன். இதுவரை தப்பித்தும் வருகிறேன். உங்களால் முடிந்தால், மனம் இருந்தால் என்னை காப்பாற்றுங்கள். என் முகவரி, குடும்ப நிலை அனைத்தும் கடிதத்தின் பின்புறத்தில் விரிவாக இருக்கிறது. நான் சாவதற்கு முன் என்னை காப்பாற்றுங்கள். இப்படிக்கு ராணி.
ராணி. மிஸ்டர் பரமசிவம்.
பரமசிவமா? ஆமா, என் பேரு. அது எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
உங்க ஊரு, நீங்க யாரு எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுக்கு மகள், அவ பேர் ராணி.
ஆமா, ஆமா, ஆமா,
அவளுக்கு பைத்தியம். சித்த வைத்தியம், மத்த வைத்தியம், எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு.
ஆமா, ஆமா.
பித்த மட்டும் தெரியல. ஆனா correct.
Correct. ஏன் சார், நீங்க என்ன ஜோசியரா?
No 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 no, you are wrong. நான் ஒரு மனோ தத்துவ நிபுணர். That is மனோ தத்துவ டாக்டர். பைத்தியங்கள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் போய் வைத்தியம் பார்க்கறது என்னோட வேலை. நேற்றுக்கு உங்க மகளை பார்த்தேன், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க மாத்திர சம்மதிச்சா 10 நாள் வைத்தியம் பறந்துடும் பைத்தியம். Sorry.
Sir, நல்ல நேரத்துல கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க சார். ராணி இருக்காளே, என் வளர்ப்பு பொண்ணுதான். இருந்தாலும் அவ படுற அவஸ்தை இருக்கு சார், என்னால தாழ முடியல சார். சில பேர் சொன்னாங்க பனிமலை சாரல் பக்கம் போனா பைத்தியம் தெளிஞ்சிரும். அதனாலதான் தமிழ்நாட்டை விட்டுட்டு இங்க வந்து தங்கி இருக்கோம் சார். நீங்க தான் எப்படியாவது பெரிய மாமா.
Don't worry, don't worry.
இல்ல வைத்தியர் இவரு.
I know, I know. Mr. Danda. Oh, sorry. You are Mr. Godanda. Would be son-in-law. அதாவது வருங்கால மாப்பிள்ளை.
கோதண்டம் நம்ம ராணியை குணப்படுத்துறேங்கிறாரு.
Yes, yes, yes.
Doctor, உண்மையாவா? ராணிக்கு பைத்தியம் தெளிஞ்சிடுமா?
You are wrong, wrong, wrong. Thoroughly wrong. போன ஏப்ரல் மாசம் இப்படித்தான் ஒரு கேஸ். உன்னை போல ஒரு ஃபூல் கேட்டான் குணமாகுமான். அவ்வளவுதான். என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன ஆச்சு?
ஒரிஜினல் குணமாயிடுச்சு. ஆனா குணமாகுமான ஒரு முட்டாள் கேட்டானே, அவனுக்கு பிடிச்சது பைத்தியம். தீராத பைத்தியம்.
ஐயோ ஐயோ!
திருவெல்லாம். ஏன் பயப்படுறேன்? நான் இருக்கேனே. வந்து உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன். பயப்படாதே. எங்க ராணி? ராணி! ஆமா, அடுத்ததா உன் ரூமுக்கு போய்
அடுத்த ப்ரோக்ராம் என்ன? ரூமுக்கு போய்
நான் மாத்திரை கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டு.
ஓகே.
ஆமா ஆமா, என்னையா?
துரோகி! மாத்திரை கொடுத்து என்ன மயக்கமா பாக்குறேன்.
ஆமா, சொல்ல கேளு.
முடியாது.
நான் கொடுத்தா சரி, வேற வழி இல்லை.
கைய பிடிக்கிறேன், பொம்பளை கைய பிடிக்கிறேன்.
நான் தான் உன் விருப்பத்துக்கு விரோதமா உங்க அப்பா ஏன் அந்த நொண்டி கல்யாணம் செய்வதற்கு துடிக்கிறாரு?
அதாங்க புரியல. அந்த பாவி ஏதோ ஒரு ரகசியத்தை வச்சுக்கிட்டு எங்க அப்பா மிரட்டிக்கிட்டே இருக்கான், அவரும் நடுங்கிட்டே இருக்காரு. இந்த இடத்தை விட்டு எங்கேயாவது ஓடி போய் செத்து தொலைக்கலன்னாலும் பின்னாலேயே வேலைக்காரங்களை அனுப்பிச்சு பிடிச்சுக்கிட்டு வந்துடுறாங்க.
Don't worry, இனிமே உன்னை காப்பாத்துறது ஏன் பொறுப்பு.
அப்படின்னா இப்பவே இந்த வீட்டை விட்டு போயிடலாமா?
அது பெரிய தப்பு. நான் கொஞ்ச நாள் இங்க இருந்து உன் பைத்தியத்தை குணப்படுத்த மாதிரி நடிக்கிறேன், நீ அதுக்கு ஒத்தாசை.
என்ன செய்யணும்?
நான் மாத்திரை தருவேன்.
மாத்திரையா?
ஆமா, மாத்திரை தான். அதை சாப்பிட்டுட்டு மயங்கி நான் சொல்றதெல்லாம் கேட்கிற மாதிரி நடிக்கணும்.
ஓகே.
பாய்த்தர என்ன ராகம் வேண்டாம், சும்மா தாகம்.
அடடே, என்ன ருசியா இருக்கு, மிட்டாய் மாதிரியே இருக்கே.
உண்மை மிட்டாய் தான், ஆனா மிட்டாய் திங்கிற மாதிரி கடக்கம் பழக்கம் திங்காது.
பின்ன எப்படி திங்கிறதா?
கசப்பு மருந்து சாப்பிடுற மாதிரி முகத்தை கஷ்டமா வச்சுக்கணும்.
கஷ்டமா வச்சுக்கணுமா? அது எப்படி?
பாரு, இருக்குல்ல?
இப்படியா? எங்க மாமா மாதிரி முகத்தை வச்சுக்கணும், அவ்வளவுதானே?